Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
மூன்று நாள் பயணமாக பாஜக தேசிய தலைவர் ஜே.பி.நட்டா இன்று சென்னை வருகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன், ஜே பி நட்டாவின் சென்னை பயணம் மூன்று நாள் திட்டமாக வகுக்கப்பட்டுள்ளது. இதில் யார் யாரை சந்தித்து பேசுகிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். அஇஅதிமுக பாஜக கூட்டணியானது தற்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பாஜகவின் மூத்த தலைவரும் தேசிய தலைவருமான ஜே.பி.நட்டா அவர்கள் மூன்று நாள் பயணமாக அவர் சென்னை வருகை தர இருக்கிறார். இன்று இரவு அவர் சென்னை வர இருக்கக்கூடிய நிலையில் அவர் தனியார் நட்சத்திர விடுதியில் தங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று நாளைய தினம் முக்கிய சந்திப்புகளை நடத்த இருக்கிறார். இதில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனை அவர் தனித்தனியாக சந்தித்து பேச உள்ளதாக தகவலானது வெளியாகி உள்ளது. பாஜக தேசிய தலைவர் ஜே.பி.நட்டா மூன்றாம் தேதி சென்னை வருவார் என சொல்லப்பட்ட நிலையில் இன்று இரவே அவர் சென்னை வர இருக்கிறார். இந்த வருகையின் பொழுது அவர் பார்த்தோமெனால் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரண்டு நாள் பயணமாக சென்னை வந்திருந்தார். அப்பொழுது துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்றது குறிப்பிடத்தக்கது. அதை அதைத் தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை உறுதி செய்தார். அதற்கு பின்பு கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து அந்த கூட்டணியானது உறுதி செய்யப்பட்டது. அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இல்லத்தில் நடைபெற்ற இரவு விருந்திலும் அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்ததற்கு பின்பு டெல்லி சென்று நிர்மலா சீதாராமன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து சென்னை திரும்பி இருக்கக்கூடிய நிலையில் ஜே.பி.நட்டா அவர்களுடைய வருகையானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கூட்டணியில் ஓபிஎஸ் என்ட்ரி, குறிப்பாக அமித்ஷா இரண்டு நாள் பயணத்தின் பொழுது ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை சந்திக்க நேரம் வழங்கப்படவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்த முறை ஜே.பி.நட்டா ஓபிஎஸ் மற்றும் டிடிவி அவர்களை சந்திக்க இருக்கிறார். இந்த சந்திப்பில் மீண்டும் அதிமுகவுடன் சேர்வதற்கான அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறாது. அதே சமயத்தில் அந்த பாஜக தலைமையிலான கூட்டணியில் இருவருக்கும் இடங்கள் ஒதுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது குறித்த பேச்சுவார்த்தை இன்றும் நடைபெறும் என தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று மற்ற தலைவர்களை சந்திப்பது குறித்த விவரம் வெளியாகவில்லை. பாமக, தேமுதிக அவர்களுடைய நிலைப்பாடை இன்னும் முழுமையாக அறிவிக்காத நிலையில் அவர்களையும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான அந்த வேலைகளை துவங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், இப்போ கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராவது, அதிமுக கூட்டணி உள்ளிட்ட விவகாரங்கள் பற்றி ஆலோசிக்க வாய்ப்பிருக்கிறதா? இது பற்றியான தகவல்கள் என்ன?
அதாவது ஏற்கனவே அஇஅதிமுகவுடன் கூட்டணி இறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மற்ற கட்சிகளை, சிறு சிறு கட்சிகள், புதிய தமிழகம், அதே போன்று புதிய நீதி கட்சி உள்ளிட்ட கட்சிகளுக்கு எவ்வளவு இடங்கள் ஒதுக்குவது, அதே போன்று ஓபிஎஸ் டிடிவி தினகரனை அஇஅதிமுகவுடன் இணைக்காமல் பாஜக கூட்டணியில் வந்து பார்த்தோம்னால் அவர்களுக்கு அவர்கள் பங்கீடாக இடங்களை ஒதுக்குவது உள்ளிட்டவை குறித்து இதில் ஆலோசிக்கப்படும் என தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று தற்பொழுது திராவிட கட்சிகளுக்கு அடுத்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பிலும் பூத் கமிட்டி மாநாடானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் விரைவில் பாஜக சார்பிலும் பூத் கமிட்டி மாநாடு நடத்துவது, அதே போன்று மண்டல வாரியாக மாநாடுகளை நடத்துவது குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் வாரத்திலிருந்து தமிழகத்தை நோக்கி தேசிய தலைவர்கள் படையெடுப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட தலைவர்கள் தமிழகம் வந்து அவர்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது குறித்தும் இன்றைய சந்திப்பின் பொழுது பேசப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கான அந்த எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று அஇஅதிமுக கூட்டணியிலும் உடனடியாக தொகுதி வாரியாக எந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற அந்த கணக்கெடுப்பை துவங்குமாறும் அவர் உத்தரவிட்டிருக்கிறார். அது குறித்த ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டமும் சென்னையில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜே பி நட்டா அவர்களுடைய வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அஇஅதிமுகவிலிருந்து யாரையும் சந்திப்பாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது.
பரபரப்பான அரசியல் சூழலில் மூன்று நாள் பயணமாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா இன்று சென்னை வருகிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.